என்னதாயி மாலை கசங்கி நிக்குதே
ஆமாங்க.
இந்த இல்லையா?
ஆமாங்க.
நல்ல மாலையா இருக்கணுமா இல்லையா? மாலை கசங்கி நிக்கிறதுனால அந்த மாலை இங்க மாட்ட சொல்லிட்டேன்.
சரிங்க.
அந்த மாலை நல்ல மாலையா மாத்தி எனக்கு கொடுன்னு வந்து நீ கேட்டுட்டு இருக்கிற.
ஆமாங்க.
உண்டா இல்லையா தாயி? மரபொருள பேசுறது புரிஞ்சுட்டியா? அது போக இன்னைக்கு ஏமாந்த பொழப்பு பொழைச்சிட்ட, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்து நிக்குது.
ஆமாங்க.
இது எல்லாம் மீட்டு என்னை காப்பாத்தி கொடுப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க.
என்ற தங்கத்துக்கு செய்யாம ஆளுக்கு செய்வேன் தகுதி மாலையில.
சரி.
புரிஞ்சுதா தாயி? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீயும் எங்கெங்கேயோ போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல.
ஆமாங்கய்யா.
கடை குரல இந்த கருப்பனை நம்பி வந்திருக்கிறீங்களா?
இல்லைங்கய்யா. ஆமாங்க.
தாய் தப்புடுமா தாயின்னு 8 நாள் இந்த கருப்பன் நான் புரிஞ்சுதா?
சரிங்க.
என் பட்ட விஷயம் உன்ற கனவுல வந்து சொல்லுவேன், உன்ற கனவுல வந்து சொல்லுவேன்.
சரிங்க.
சுத்த பத்தமா இருக்கும். 3 நாளுக்குள்ள வந்து உங்ககிட்ட பேசு, அது பிரகாரம் போதாயி தங்கவனம் ஓட்டி காட்டுத்தரலாம்.
சரிங்க. சரி. சரி.
போதுமா? போயிட்டு உட்காந்து இல்லையா? கடன் சும தலைக்கு மேல ஏறி நிக்குது. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத முடிச்சுட்டு நிக்கிற. இதுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுன்ற தங்கா எங்கேயோ போய் அலைஞ்சு பாக்குற. உண்டா இல்லையா? போ, நான் ஒரு தீர்ப்பு தரேன் போ. சொல்றது புரிஞ்சுதா? நான் தரேன் போ.
வராதாங்க பேசுறாங்க.
ஈட்டி கீட்டி பாய்தாயா ஒண்ணு பொண்ணு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லைங்கிற.
பேசு.
உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்ல. இன்னைக்கு மாடொரு பக்கம் கண்ணோரு பக்கமா தெசுமாரி நிக்குது. இந்த தெசுமாரி நிக்கிற பண்ண எனக்கு திசையோட்டி கொடுத்து என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா தாயி? எங்கெங்கேயோ போகுதாயா வெள்ளாம. உண்டா இல்லையா? அந்த வெள்ளாம உனக்கே வந்து சேரணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. நீ கேட்கறது நியாயம்தான், அதெல்லாம் தப்பெல்லாம் கிடையாது தாயி. எல்லாம் மந்திர மாயம் நடக்குதாயா? அந்த மந்திர நாய என்ன எதிரி அல்லையில ஒத்த அழகு சூடு போட்டு படுகளும் சாட்சி பண்ணலாம் கம்முனு சாட்சி உன்ற கிளியும் கையில ஒப்படைச்சு உன்ற பட்டிக்கு பூந்தேர் வச்சு காமிக்கிறனாயா தலதேச தனிவார்.
அப்படியே போயிட்டாங்க. டக்கு டக்குன்னு பதில் பேச சொல்லுங்க.
வாரிசு வரவனு ஆசை இருக்குது. ஆஸ்திக்கு வந்து எனக்கு ஒரு ஆண் வாரிசு ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? கொடுத்துறனாயா? சொன்ன சொல்லு மாறாம உனக்கு ஆண் வாரிசு அடைக்கிறேன். போதுமா? அது போக வெள்ளாம வாட்சி எல்லாம் கொஞ்சம் ஏன்னா தானான்னு போகுதுன்னு பாக்குறியா? எல்லாம் பனிகாலா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் கண்ணு கருத்துமா நெல்லுங்க. வருமானத்தை கொடுத்தலாம், ஆதாயத்தை கொடுத்தலாம், அள்ளியும் படியில் இருந்துடும். புடிச்சுக்கோ.
டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
10 ரூபா வரம்போ. ஐயே என்னயா இன்னும் இழுத்துக்கிட்டு இருக்குதா?
ஆமாப்பா.
உனக்கு கரையேற்றலாமா? என் பொறுப்புல விடுங்கிற நீ அதெல்லாம் பச்சாதாபம் பார்க்க கூடாது.
சரி.
பச்சாதாபம் நீ பாக்குற நியாயம் எது தப்பு எதுங்கிறது எனக்கு தான் தெரியும். நான் அந்த விட்டு உன்ற பிரச்சனையை முடிச்சு கையெழுத்து வாங்கி போடலாம். போதுமா தாயி? நான் எல்லாத்துக்கும் கூட வரணும்.
போய்
ஏன் தாயி உலகமே சுத்திட்டு வந்த பெத்தகண்ணு ஆங்கண்ணு போதையில் அடிமையாகி அலங்கோலமாகி இன்னைக்கு பேரை கெடுத்து என்னென்னமோ பண்ணி கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு உலகமே சுத்திட்டு வந்தேன். ஒன்னா சொன்னான்னு வந்து என் பட்டியல் கையேந்தினேன். அவன் தீ நல்லது பண்ணி தர்றேன் அப்படின்னு. அவன் நல்லா ஆயிட்டானா? வந்தோன்னா மறுபடியும் ஆரம்பிப்பான்னு பாக்குறியா? அல்லையில பொத்துருவங்க கம்முனு. புரிஞ்சுதா? அவனை நல்லது பண்ணி நல்லது பண்ணியாச்சாயா. அது போக உனக்கு கல்யாண காரியத்துக்கு ஒரு தடம் காமிக்கிறேன். புடிச்சு முதல்ல அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி போடு. கட்டுல போட்டெல்லாம் புடிச்சுக்கோ. போதுமா? இந்தா பத்திரம் பயப்படாத போதை.
அப்படியே போய்க்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசுங்க, பேசாம
காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் தவுந்துகிட்டே போகுது, நடக்கிற ஓரத்தில் நின்று போயிருது. இதுக்கு நல்ல தரம் போட்டு கொடுன்னு ஒண்ணு வந்து நிக்குது. அது போக இல்லத்துக்குள்ளார சேதாரமாய் போச்சாயா. மொத்தத்தை சொல்ல போனா உள்ள ஆளுக்கு பெரிய சிரிச்சு நிக்குது. உண்டா இல்லையா? இதனால எத்தனை கேவலம், எத்தனை தொந்தரவு. 4 பேர்த்துக்கு முன்னாடி எடை போட்டு பாக்குறாங்க. சவாலுக்கு விட கொடுக்க முடியாம நின்றுட்டு இருக்கிறேன். நான் குறையும் நீக்குன்ற பட்டியை நீக்கி பூத்துக்களும் நந்தவனமா கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? கைப்பற்றி கொடுக்குறேன்னு நான் சொல்றேன். போதுமா? தாயும் தகப்பமா கூட வருவனாயா? நீயும் இல்ல. இங்க என்னை தேடி வரவங்க அத்தனை பேர் என்னை உண்மையா கும்பிட்டுட்டா இந்த பாலத்து கருப்பை முன்னாடி வந்து நின்று செய்வனாயா? புரிஞ்சுதா தாயி? 20 தலக்கண்டா பூமியில சரகடந்து எந்திரிச்சு என்ற அடியா மூலமா 24 ஆண்டு காலமா பேசிட்டு வர்ற. புரிஞ்சுதா தாயி? பயப்பட வேண்டாம். நீ மலையாட்ட நினைச்சிட்டு நிக்கிற பனி போல மாத்தி மடுவா மாத்தி தரம்போ. போதுமா? அதை நான் தள்ளி போன தோட்டத்துக்குள்ள ஒரு பாலை மரத்துக்குள்ள ஒரு தேவாதி இருந்தது கும்பிட விட்டுட்டியா?
பேசுங்க.
விட்டுட்டேன்னு அவங்க சொல்றாங்க. இங்க வந்து கைப்பிடிக்கணும். புரிஞ்சுதா? பாருங்க நின்றுட்டு எனக்கு கை தொடறது கம்மியா போச்சு, கும்பிட மாட்டேங்கிறா அப்படின்னு முறை போட்டுட்டு நிக்கிறான் பங்காளி. போய் கையேந்து முதல். புரிஞ்சுதா? முதல் போய் ஒரு வில்ல கற்பூரம் பத்த வச்சு ஒரு தீபம் போட்டு அவனுக்கு கும்பிட்டு போட்டு வந்துடாயா, மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்த புடிச்சுக்கோ.
மடியில் வாங்க.
பத்திரம்
போ சாமி, போய்ங்க.
முயற்சி பண்ணிட்டு இருக்குது, முயற்சி தோல்வியாகி நிக்குதே. உண்டா இல்லையா தாயி?
வாயில பேச
அந்த நல்லபடியா அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார்.
உண்டா இல்லையா தாயி? ஒண்ணும் கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன், மிங்கு நிக்காம பேசுறேன். புரிஞ்சுதா தாயி? மொத்தத்துல இப்போ உள்ளத்துக்குள்ள எரிமலையா எரிஞ்சிட்டு இருக்குது. அந்த எரிமலையை அமைச்சு எனக்கு பனி போல மாத்தி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா என்ற தங்கத்துக்கு செய்யாம செய்வேன். பயப்பட வேண்டாம் தாய். இந்த அம்மாவாசைக்குள்ளேயே ஆராய்ச்சி பண்ணு, முடிச்சு கொடுத்துறனாயா. போதுமா? என் பட்டிக்கு வந்து அப்பப்ப நில்லு, கூட வந்து நின்று இதை போக்குவரத்துல வச்சுக்குதாய். இதை பத்திரம் வச்சுக்கணும். ஓதாய் வரும்.
அப்படியே போய் பேசுங்க. பார்த்துக்கலாம்.
ஒன்னா ஒரு காரியத்தை எதிர்பார்த்துட்டு வந்து நிக்கிறியே, உண்டா இல்லையா தாயி? நான் தான் உத்தரவு கொடுத்துருக்கிறேன், பயப்படாதியா ஐயா. இந்த அமாவாசைக்குள்ளார சில மாற்றத்தை கொடுத்தாரு, போதுமா? அமாவாசை முடிஞ்ச கையோட முடிச்சும் கொடுத்தாரு. புரிஞ்சுதா புரியலையா? பத்திரம் வச்சுக்க. பட்டி விட்டு பட்டியோடி பட்டி பரதேசமாகி இன்னைக்கு பரதேச கோலம் இன்னைக்கு இது பங்கமெல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா
பேசுங்க.
இல்லையா தாயி? இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கலான்னு எங்கேயோ போய் திசை மாறி பட்டி விட்டு பட்டி போய் அங்க பட்டியில வந்து பரதேசமாகி அந்த பரதேசத்துல இருந்து இங்க வந்து இங்க ஒரு நல்ல வழி காமின்னு கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? கடன் சும்மா தலைக்கு மேல ஏறி போச்சு, தொழிலுக்கும் ஒரு அமைச்சர் இல்லை, இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இன்னும் கொஞ்சம் இறுக்கி பிடிக்கும். நானே பிடிப்பியா? பிடிக்கணே. புடிச்சு நின்னுட்டு அப்படின்ட்டா தாயி தை மாசம் கடையை திறந்துடலாம், போதுமா? தை மாசம் தங்கத்தே ரோட்டி காமிக்கிறனாயா, கடன் போட்டு கொடுத்துட்ற, தொழில நிலைய செய்ய கொட்டி கொடுத்துடலாம், போதுமா? அதுக்கு உண்டான அமைப்பை இப்ப கண்ணில் காமிக்கிறேன். போ பத்திரம் வச்சு கடைக்கு தேடி வந்து கேட்கறியா, கடையை அமைச்சு கொடுத்துறனாயா, போய் தொழில ஆரம்பி.
சுறுசுறுப்பா பேசுங்க. பேசுங்க. அப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க.
ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் பட்டி அத்தனை முடங்கி நிக்குது. ஒண்ணு, நீயும் எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மாயத்தையும் பார்த்தாச்சு, எங்கெங்கேயோ போயாச்சு, நல்லது பண்ண முடியல.
பேசுங்க.
ஒண்ணு. ரெண்டாவது, இல்லத்துக்குள்ளார வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறிய. என்னோட தங்கத்தை இன்னைக்கு நோவும் இல்ல நொடியும் இல்ல, இதுலதான் இப்ப சின்ன படுத்தி உன்னை வேடிக்கை பார்த்து இன்னைக்கு நடை ஓட்டுறதுக்கு முடியல. என்ன ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் இன்னைக்கு பட்டிக்குள்ள முடங்கி நிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியுது. இதுக்கு நீ தானப்பா பொறுப்புன்னு வந்து என் பட்டி கேட்டு நிக்கிறேன். இல்லையா? இந்த கலங்காத, அதுக்கு எப்படி பாடம் கப்பிக்கோணும், என்ன பண்ணணும், இந்த காரியத்தை உன் கை நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, போதுமா? இதுக்காக நீ போட்டு உழப்பிக்கிட்டு நாம் அதை பண்ணிக்கலாம் இதை பண்ணிக்கலாங்கிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, புரிஞ்சுதா? என்னை நம்பி கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டேன். இந்த பாலத்துக்கு கருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன். நீ கோணை மூனையுமா போய்கிட்டு இருக்கு, நேர் பண்ணி உன்னை வட்டி பால் வார்த்து தரனாயா, பத்திரம் வச்சுக்க.
பாருங்க, தள்ளி நின்று பேசுங்க.
நோவு நொடி மீள மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள வருமானம் பத்த மாட்டேங்குது, வட்டி அத்தனை தத்தளிச்சிட்டு நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம என்ற தங்கம் தடுமாறிட்டு நிக்குது. இதுக்கு விடதேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா, உனக்கு இருக்கிறது நோவும் இல்ல நொடியும் இல்லையப்பா. இது மொண்டிக்கெட்டுல போட்டு நிக்குதாயா? இந்த மொண்டிக்கெட்டை காசு பணத்தை கொண்டு போய் செலவு பண்ணாத, என்னை நம்பி வந்து நில்லு, தங்கத்தே ரோட்டி காமிக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இனம் புரியாத மனசுக்குள்ள எந்நேரம் ஒரே குழப்பமா இருக்குமாயா? அடியா, உனக்கு இருக்கிற பிரச்சனை சொல்றேன் கேட்டுக்கா. மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு குழப்பம் இருக்கு. ஏதோ ஒரு டைம்ல கருக்குன்னு பயம் வரு, தூக்கம் வராது, உடம்பு பூரா யானை ஏறி மிதிச்ச மாதிரி நிக்குமப்பா. இதை நல்லது பண்ண முடியாம தவிச்சிட்டு நிக்கிற. இது என்னைக்கு வந்து அண்டிச்சு அன்னையில இருந்து தொழிலும் பாதிச்சு போச்சு, வருமானம் பாதிச்சு போச்சு. இல்லத்துக்குள்ளார இருள் மங்கி போச்சு. புரிஞ்சுதா? இது ஒண்ணும் பயப்படாத. இதுக்காக கூட காசு பணத்தை லட்ச லட்சமா தொலைக்கிற அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். நான் இருக்கிற தகுதி மலையில 11 நாள்ல உனக்கு நல்லது பண்ணி கொடுத்துறேன். போதுமா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நின்று உசரை காப்பாத்தி கொடுத்துருவோம்னாயா. இனி ஆதாயத்துக்கு இந்த கருப்பு வழிகாமிப்பேன். இன்னையிலிருந்து வர இங்க வா. இந்த ரெண்டு கனி அடியார கேட்டுக்கு எப்படி தண்ணி வாக்குறதுன்னு.
தள்ளி நின்று பேசுங்க.
புயல் காத்து வீசுது, பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா தாயி? என்னென்னமோ நடக்குதாயா உன்ற பட்டியல. கட்டில போட்ட வெள்ளம் கட்டத்தாச்சு போகுதே. இது மரபொருளா பேசுற புரிஞ்சுக்கோ. இது நல்லது பண்ணி என் பட்டியல வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? உலகமே சுத்தி பார்த்துட்டு கடை போல என்னை நம்பி வந்து நிக்கிற. மீட்டு போடலாம் பாரு, பாத்திரலாம. ஒருத்தன் தான் ஜூது போட்டு இன்னைக்கு இத்தனை சிக்கலுக்கும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவன் அள்ளியில போட்டு அடையாளம் போட்டு உனக்கு காமிக்கிற கம்முன்னு. புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ, மீட்டு போடலாமாயா? பத்திரம் வெள்ளாம பட்டி வெறும் பட்டியா போய் நிக்குதப்பா.
பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி உண்ட பட்டி அத்தனை இன்னைக்கு இருள் மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழில் முடங்கி, தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு வந்து நிக்கிறியே.
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
ஏமாந்த போல பொழைச்சிட்டியே. தொழில் முறையும் கைவிட்டுட்ட, வருமானத்தையும் கைவிட்டாச்சு.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது சொல்லி ஏளனத்தை கேவலத்தை காதுல கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா.
மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா.
சரி, இதுக்கெல்லாம் ஒரு பாதை காமிச்சு என்னை வாழ வச்சு கொடுப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரிங்க. ஆமாங்கப்பா.
ஊர் விட்டு ஒடியாந்துரும், ஊர் விட்டு ஒடியாந்துரும்.
வந்துடுறேங்கப்பா.
உனக்கு அந்த ஊர் ஆகாது.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
என் பக்கமே வந்துரு, என்ற பக்கம் வந்துரு.
சரிங்கப்பா.
உனக்கு அள்ளிப்படி இழந்து உன்னோட வட்டிக்கு அம்பாரம் போட்டு தொழில ஜே நடத்தரனாயா.
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
போதுமா?
போதுங்கப்பா.
ஓ கூட வர்ற பயப்படாத. உன்னோட குடும்பத்துல யாருக்கும் சங்கடம் வராம பாத்துக்கோ.
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா.
மரபொருளா சொல்றது புரிஞ்சுக்கியா? இந்தா புரிஞ்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ.
புரியுதுங்கப்பா.
ரசாய் காரி மாமாட்டேங்குதா, தவுந்து தவுந்து போகுது.
ஆமா சாமி.
தங்கத்தரம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு போட்டாச்சு, கையை நேந்திட்ட மீட்டு போடலாம் பாரு. போதுமா? அது போக சில ஏமாந்த உழப்பெல்லாம் பழக்கிறேன். அது போக உடம்பு ரீதியாகவும் தொந்தரவு, உள்ள ரீதியாகவும் தொந்தரவு. உண்டா இல்லையா? இதுக்கெல்லாம் விட தேடி அதையும் மன முடியாத எனக்கு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறேன். பயப்பட வேண்டாமாயா. இந்த பாதுகள் இப்ப நான் இருக்கு மறந்து பேசிட்டு இருக்கிறேன். 11வது நாள் முத்துப்புள்ளி வச்சாங்க. போதுமா? 11வது நாள் இன்னிலிருந்து கணக்கு போடு. ரொம்ப நாளா தீராத குறை தீர்த்துட்டேன். உண்டா இல்லையா? இனி அரை மணிக்கு வருமானத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. உத்தரவு போட்டுடலாமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த காரியத்தை எப்படி நடத்தணும் அதே மாதிரி அதையும் நடத்தி போடலாமே. எண்ணி 17 நாளுக்குள்ள அமைக்கிறேன். 17 நாள் உத்தரவு போட்டாச்சு. இது சத்திய வாக்கு, நடத்து கூட வர்ற. போதுமா?